வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். மக்கள் மருத்துவத்தோட ஒரு புதிய ப்ராடக்ட் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தது என்னன்னா, ஃபேஸ் பேக் வச்சிருக்கிறீங்க ஆண்கள் பெண்களுக்கு, அப்புறம் மூலிகை சோப்பு ஷாம்புலாம் வச்சிருக்கிறீங்க, ஆனா ஃபேஸ் வாஷ் மாதிரி எதுவும் நீங்க பண்றது இல்லையா? அதனால ஆன்டிபயோட்டிக் அதே நேரம் க்ளோயிங் கொடுக்கணும். அப்ப ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் சிறுவர்கள் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்துற மாதிரி இருக்கான்னு கேட்டாங்க. இப்ப நம்ம புதுசா லான்ச் பண்ணிருக்கோம், கொஞ்சம் காலமா கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது ஆலிவேரா வெள்ளை கற்றாழை இருக்கு இல்லையா, அதுவும் நீம், அதாவது வந்து வேப்ப இலை, இது ரெண்டும் வச்சு நம்ம வந்து ஒரு ஆயில் பேஸ்ல பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து ஃபேஸ் வாஷ் மெத்தட் இது எப்படி ஜஸ்ட் இப்ப முகத்துக்கு தண்ணி தெளிச்சுட்டு சோப் போட்டு ஒரே ஒரு நிமிஷம் வாஷ் பண்றோம், மார்னிங் ஈவினிங் இல்ல ஃபேஸ் வாஷ் பண்றோம் இல்லையா, அதே போல இதையும் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி சார், இது நார்மலா ஓகே ஆன்டிபயோட்டிக். சரி, முகப்பரு இருக்குது இல்ல ட்ரை ஸ்கின் இருக்கு, அதுக்கெல்லாம்னா சரி பண்றதுக்கு மருந்தாகவும் வேலை செய்யும். அதாவது வந்தாலும் சரி பண்ணும், வராமையும் வச்சுக்கும். அந்த மாதிரி ப்ராடக்ட் இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நான் யூடியூப்ல போடல, ஓரளவு தெரிஞ்ச கஸ்டமருக்காக கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் கொஞ்சம் அதிகமா ஆர்டர் செஞ்சு இப்ப கடைங்களுக்கு இப்ப நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எல்லாம் கொடுக்கலான்ட்டு. எல்லாம் நூறு கிராம் பேக்ல இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கும், நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். அதே போல நல்லா யூஸ் பண்ணும்போது எஃபெக்டும் தெரியும், சரிங்களா? அப்ப பிம்பிள்ஸ் மாதிரி உள்ளவங்களாம் கூட இதை வச்சு ரெகுலரா பயன்படுத்திக்கலாம். ஏன்னா கெமிக்கல்ல ஃபேஸ் வாஷ் பண்றாங்க இல்லையா, அது மாதிரி வேண்டாம். இப்ப ஹெர்பலுக்கு மாறும்போது நல்லா சப்போர்ட் பண்ணும், தேவைப்படுற வாங்கிக்கிங்க.